ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள் வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது, நான் என்னென்ன விதைகள் வந்து இப்போ போட்டு விட்டுருக்கேன், அதுக்கப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பூச்செடிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கூடவே வந்து இன்றைக்கி அறுவடையும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற அப்டேட் இன்றைக்கி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கார்ன் தாங்க. சிவப்பு கலர் கார்ன் வந்து போட்டு விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு பேக்கில் போட்டு விட்டேங்க. அந்த ரெண்டு பேக்கில் போட்டது பார்த்தீங்கன்னா கார்ன் வந்துடுச்சு. இப்போ எப்படி இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இது பெரிய பேக்லலாம் நான் போடலைங்க, ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் தான் போட்டு விட்டுருக்கேன். அதுலேயே வந்து நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்து கார்னு வந்துருச்சு. அதில் கார்ன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டு பேக்கில் வந்து போட்டு விட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்லேயும் ரெண்டு ரெண்டு போட்டேங்களா, நாலு செடி வந்துருச்சு. சரி நாலு இருக்கே, அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே, ஏன்னா ஒரு பேகுக்கு ஒன்று தான் விடணும். அதனால் மிச்சம் இருக்க ரெண்டை பிடுங்கி இன்னும் ஒரு ரெண்டு பேக்கில் வச்சேன். அதுவும் நல்லாவே வந்து இப்போ ஆறு கான் செடி நம்ம தோட்டத்தில் நிற்கிதுங்க. பூக்கள் வந்து இல்லையா நம்ம தோட்டத்தில் அப்படின்ட்டு கேட்டீங்க. பூக்கள் இருக்குதுங்க. ஜினியா வந்து போட்டு விட்டுருக்கேன். அந்த அடுக்கு வந்து ஒரு அடுக்கு இருக்க ஜினியாவும் இருக்குது, இதழ்கள் நிறைய இருக்கிற ஜினியாவும் நம்மள்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் செண்டு மல்லி போட்டிருக்கேங்க. ஒரே ஒரு செடி தான் இருக்குது, இன்னும் நிறைய போட்டு விட்டுருக்கேன் இப்போ. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாடாமல்லி வந்து போட்டு விட்டுருக்கேன். வாடாமல்லியில் வந்து பிங்க் கலர் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். இங்கே எனக்கு ஒன்று தான் இருக்குது. எப்பொழுதுமே நம்ம மாடி தோட்டத்தில் நித்திய கல்யாணி வந்து இருக்குதுங்க. அது வந்து வெள்ளை கலர் அப்புறம் பிங்க் கலர் ரெண்டுமே இருக்குது. கோஸ் வந்து நம்ம வெள்ளை கலர் கோஸ் வந்து ஆல்ரெடி அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் அந்த சிகப்பு கலர் கோஸ் வந்து போட்டு விட்டுருந்தேங்க. ஒரு அஞ்சு செடி வச்சு விட்டேன். போன வாரம் வந்து ஒரு மூணு செடியில் வந்து குருத்தை ஃபுல்லாக புழுக்கள் வந்து சாப்பிட்ருச்சுங்க. அதனால் அது இனிமேல் தேராது அப்படின்னு சொல்லி மூணை பிடுங்கி போட்டுட்டேங்க. இப்போ ரெண்டு மட்டும் நிற்கிது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எப்படி அறுவடைக்கு வருதுன்ட்டு. போன வாரம் வந்து செடி பட்டா வரையும் ஒரு ரெண்டு பேக்கில் போட்டு விட்டேங்க. அதுவும் முளைச்சி வந்து இப்போ ஜம்முன்னு நிற்கிது. இப்போ சம்மருக்கு அவரையெல்லாம் போட்டு விடலாம், செடி அவரையெல்லாம். அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் செடி பட்டாவரை வந்து போட்டு விட்டுருக்கேங்க. அது வந்து இப்போ தான் முளைச்சி வந்திருக்குது. சம்மரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் மட்டும் காயாமல் பார்த்துக்கணுங்க. மண் காயாமல் இருந்தால் தான் விதை வந்து முளைச்சி வரும். அதுக்கப்புறம் நான் விதையை மூடும்போது எப்போதும் கொக்கோபிட் தூள் போட்டு தான் மூடுவேன். அப்போ தான் விதையோட முளைப்பு திறன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செடி பட்டாவரை, அப்புறம் லாங் பீன் பச்சை கலர் லாங் பீன் ரெண்டு பேக்கில் போட்டிருக்கேன். அப்புறம் குட்டை காராமணி ஒரு மூணு பேக்கில் போட்டு விட்டுருக்கேங்க. இதெல்லாமே வந்து சம்மருக்கு வந்து போட்டு விடலாம். இப்போ நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா தக்காளி அறுவடை வந்து முடிஞ்சிருச்சுங்க. அது எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. அதனால் இப்போ நிறைய போட்டு விட்டுருக்கேன். இப்போ காமிக்க போகிற பேக்கில் பார்த்தீங்கன்னா குட்டை காராமணி போட்டு விட்டுருந்தாங்க. இது ஏன் இந்த இதில் வளரல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மர அட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த கருப்பு கலராக அட்டைப்பூச்சி இருக்குமே, அது போய் விதையை அப்படியே அரிச்சு எடுத்துருதுங்க. பக்கத்துலலாம் முளைச்சிருக்கு, அது நடுப்புற மட்டும் பாருங்கள் முளைக்கல. அந்த அட்டைப்பூச்சி தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க.
இந்த லைன் ஃபுல்லாகவே புதுசாக இப்போ விதை போட்டு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரை கொத்தவரை ஒரு மூணு பேக்கில் தான் போட்டு விட்டுருக்கேன். மறுபடியும் போட்டு விடணும். அப்புறம் பச்சை வெண்டை வந்து ஒரு நாலஞ்சு பேக்கில் புதுசாக போட்டு விட்டுருக்கேங்க. சம்மருக்கு வெண்டையெல்லாம் வளரும், அதனால் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் செடி, தொப்பி கத்திரிக்காய் ரெண்டு நட்டு விட்டுருக்கேன். ஒரு ஆசைக்கு பிளாக் கேரட் வந்து போட்டு விட்டுருக்கேங்க. இனிமேல் வெயில் எப்படி வருது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே தக்காளி தான் இருந்தது. எல்லாம் எடுத்தாச்சுங்க. போன வீடியோலேயும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அறுவடை பண்ணி முடிச்சுட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி அது எல்லாம் எடுத்துட்டு உடனே விதை போட்டு விட்டுட்டேங்க. வேற மண் ரெடியாக இருந்தது நம்ம தோட்டத்தில், அதை கொட்டி விட்டு எல்லாம் விதை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரவள்ளி குச்சி, இந்த ஆள்வெள்ளி கிழங்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு பேக்கில் நட்டு விட்டுருக்கேங்க. இது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்குலேயே பர்பிள் கலர் அந்த கொடி தாங்க அது. அதுவும் வச்சு விட்டுருக்கோம். அதுவும் நல்லாவே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. மாடி தோட்டத்தில் வேற வேலையும் போய்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் ஸ்டாண்டு செய்கிற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் ஆள் வச்சு செய்யலை, நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. எங்கள் பெரிய பையன் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. கொஞ்சம் அவருக்கு லீவ் கிடைக்கிறப்ப இந்த சாட்டர்டே சண்டே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. வார வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஹெல்ப்புக்கு என்னையும் எங்கள் சின்ன பையனையும் வச்சுக்குவார் அவரு. நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் இது செய்கிறப்ப. ஏன் இப்போ ஸ்டாண்டு போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் கடப்பாக்கல் போட்டிருந்தோம், அப்புறம் பலகைகள் வந்து போட்டிருந்தோம், அப்புறம் பேலட் போட்டிருந்தோம். பலகைகள் எல்லாம் தண்ணிப்பட்டு தண்ணிப்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இத்து உடஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. அந்த பலகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஸ்டாண்டு போட்டிருக்கோம். அப்புறம் கடப்பாக்கல்லுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் அதை எடுத்து வச்சுருக்கோங்க. என்ன வேலை அப்படின்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டாண்டு வந்து போட்டிருக்கோங்க. அந்த வேலையும் வந்து போய்கிட்டு இருக்குது. அப்புறம் பேலட் எல்லாம் அப்படியே தாங்க இருக்குது. பேலட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. என்ன ஒன்று, இந்த பேலட்டில் வந்து கூட்டுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா அதோட கால் வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் குனிஞ்சு குனிஞ்சு கூட்டுற மாதிரி இருக்குங்க. அது ஒரு பிரச்சனையும் மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. பேலட் ரொம்ப நல்லாவே இருக்குது, அது இருக்கட்டும், பார்ப்போம். கார்டன் அப்டேட் வந்து கொஞ்சம் பார்த்தாச்சு. இப்போ வந்து அறுவடையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கத்திரிக்காய் வந்து இப்போ ரெகுலராக அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறது வந்து கொத்து கத்திரிக்காய்ங்க. ஆரம்பத்தில் கொத்து கொத்தாக காய்ச்சுது. இப்போ என்னடான்னா கொஞ்சம் காய் ஓஞ்சி ஒத்த ஒத்தையாக காய்க்குது. அதுக்கப்புறம் வந்து பிளாக் பியூட்டி, இந்த காய் நல்லா பிளாக்காக இருந்ததுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி ப்ளூ கலருக்கு வந்துருச்சு. கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது. வேற செடி வச்சு பார்க்கணும் எப்படி கலர் எப்படி இருக்குது என்னன்ட்டு. இதில் காய் நிறைய காய்ச்சிருக்குதுங்க. இப்போ இந்த பிஞ்சு நிறைய போட்டிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய், குண்டு பச்சை கத்திரிக்காய். பச்சை குண்டு கத்திரி வந்து ஒரு ரெண்டு செடி போட்டு விட்டுருக்கேங்க. காய் நல்லா சதைப்பிடிப்பாக. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க இந்த கத்திரிக்காய். அப்புறம் இது என்ன வெரைட்டினே தெரியலங்க, ஏதோ வித்தியாசமாக வந்திருக்குது. நான் வச்சது ஒன்று, ஆனால் வந்தது ஒன்று. அதுக்கப்புறம் வரி புடலை, புடலங்காயை தாங்க எங்கள் மாடி தோட்டத்தில் குருவியா அணிலானே தெரியலங்க, வளரவே விட மாட்டேங்குது. ஏதோ தப்பி தவறி அது கண்ணுல இருந்து தப்பிச்சு ஒரு ரெண்டு காய் வந்து கிடச்சிருக்குது. வெண்டைக்காய் வந்து ஒரு அஞ்சு செடி போட்டு விட்டேன் இல்லைங்களா. அஞ்சு செடியில் இன்றைக்கி அஞ்சு காய் வந்து பறிக்கிறோங்க. ஆனால் அஞ்சு காய் வந்து பத்தாதுங்க. காரக்குழம்பு வைக்கணும்னா கூட ஒரு எட்டு ஒம்பது காய் இருந்தால் தான் கொஞ்சம் காரக்குழம்பு வைக்கிறதுக்காவது நிறைய இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அது எண்ணெயில் வதக்கிற போதே ஸோ கம்மியாக போயிடுது. அதனால தான் இப்போ கொஞ்சம் வெண்டைக்காய் செடி வச்சு விட்டுருக்கேன்.
அதுக்கடுத்து நூல்கோல். நூல்கோல் வந்து இருக்கிறது எல்லாம் பறிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நூல்கோல் வந்து கடைசி அறுவடை. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நூல்கோலும் கிடையாது, முள்ளங்கியும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இருந்த முள்ளங்கி செடியும் அப்படியே காய விட்டுட்டேங்க. காய விட்டு எல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். ஏன்னா இது அதோட இலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி தாக்குதல். அது வந்து கட்டுப்படுத்தணும். கொஞ்சம் பூச்சி விரட்டிலாம் அடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால தான் சரி விட்டுறலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா அந்த செடி இருக்கும்போதும் அது வந்து ரொம்ப பரவிடுது. அந்த செடியே இல்லாமல் இருந்தால் அது வேறு இடத்துக்கு போயிடுங்க. அதனால் கொஞ்ச நாள் ரெஸ்ட்டு விட்டுட்டு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் முள்ளங்கி போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த நூல்கோல் இலைக்கு அடியில் பாருங்கள், அந்த பூச்சிகள் வந்து இருக்குது. இதுவும் கடைசி அறுவடைங்கிறனால அந்த அதுக்கான இடம் வந்து அது இல்லை அப்படின்னா அது வேறு இடத்துக்கு போயிருங்க. எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு ஒரு பத்து நாள் ரெஸ்ட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் tomato வெரைட்டிஸ் வந்து இருக்குதுங்க. இன்றைக்கி தான் தக்காளி வந்து நம்ம நிறைய அறுவடை பண்ணுறது இன்றைக்கி தான் லாஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். ஏற்கனவே நிறைய பிடுங்கி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் செடிகள் வந்து இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி பறித்தது போக இன்னும் கொஞ்சம் தான் இருக்கும். எல்லா தக்காளியும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டி பறிச்சேங்க. ஆனால் வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன் நிறைய. அந்த எல்லோ கலர் பியூர் tomato கூட இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பறிக்கிறது பார்த்தீங்கன்னா கும்கும் கேசரி. அவ்வளவுதாங்க. தக்காளி எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. காய்கறிகளும் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் ஒரு அஞ்சு வெண்டைக்காய் பறிச்சிருக்கோம். அப்புறம் கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நூல்கோல். நூல்கோல் நிறைய இலைகளை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடலங்காய், வரி புடலை, குட்டை புடலை ரெண்டும் இருக்குது. தக்காளியில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோ தக்காளிக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.